வணக்கம். இன்னைக்கு வீடியோல மேச ராசிக்கு 30 வருஷத்துக்கு பிறகு சனி பகவான் விரயஸ்தானமான மீனராசிக்குள் மார்ச் 29ஆம் தேதி நுழைய போறார். ஏழரை சனி தொடங்குது. இந்த ஏழரை சனி தொடங்குதுன்னு சொன்னோடனே எல்லா ராசிக்குமே ஒரு இனம் புரியாத ஒரு பயமும் ஒரு பதட்டமும் ஏற்படும். ஆனா மேச ராசிக்கு சில விதிவிலக்குகள் இருக்கு. இந்த விரய சனியில இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, நம்ம மிகப்பெரிய சிக்கலுக்கு ஆளாயிடுவோமோ, நம்மளோட வேலைகள், நம்மளுடைய அன்றாட அலுவல்கள் எல்லாவற்றையும் சனி பகவான் முடக்கிடுவாரோ அப்படின்னு நிறைய பேருக்கு கவலை இருக்கும். ஆனா உங்களுக்கு சில விதிவிலக்குகள் இருக்கு. எப்பவுமே ஜோதிடத்துல விதிகளை தெரிந்து கொள்ளும் அதே நேரத்தில் விதிவிலக்குகளை தெரிந்து கொண்டால் மட்டுமே நமக்கு சரியான பலன்கள் கிடைக்கும். நிறைய நேரத்துல விதிவிலக்கு தெரியாம தான் நிறைய விதிகளை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி நடந்துரும் அந்த மாதிரி நடந்துரும்னு தேவையில்லாத குழப்பத்துக்கும் மன வேதனைக்கும் ஆளாகிறோம். ஆனால் இந்த ஏழரை சனி தொடங்கும் இந்த காலகட்டத்தில் மேச ராசிக்கு பல்வேறு விதிவிலக்குகள் உங்களுக்கு ஏற்றத்தை, முன்னேற்றத்தை, மாற்றத்தை, அபரிமிதமான பண வரவை கொடுக்கும். இந்த சனி பகவான் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை குறைப்பார், பண வரவை அதிகரிப்பார், பண மழையில் நனையும் ஒரு அற்புத வாய்ப்பை இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இப்ப ஏழரை சனி தொடங்கும் இந்த நேரத்துல ஏழரை சனியின் தாக்கம் எதுவும் இல்லாமல் இருப்பதற்கும் சனி பகவான் எப்பொழுதுமே அனுகிரக மூர்த்தியாகவும், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்ற அந்த வாக்கிற்கு ஏற்றபடி சனி பகவான் கொடுப்பதை எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சனி பகவானை வணங்கி அவரை பிரார்த்தனை செய்து நீங்க கமெண்ட்ல போய் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி அப்படின்னு பதிவிடுங்கள். சனீஸ்வர பகவான் இந்த ஏழரை சனியின் தொடக்கத்திலிருந்து 7.5 ஆண்டு காலமும் மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு பல்வேறு அற்புதங்களையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித் தருவார். சனி பகவானை ஆரம்பத்திலேயே வழிபாடு செய்வது அவரின் தாக்கத்திலிருந்து அவரின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் அவர் கொடுக்கும் பலன்களை அள்ளி கொடுப்பதற்கும் பயன்படும். அப்ப கமெண்ட்ல போய் ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி என்று பதிவிடுவது நீங்க சனீஸ்வர பகவானை நீங்கள் வழிபாடு செய்வதற்கு ஈடானது. இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்கா இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் இது எல்லாவற்றிலுமே நீங்க ஷேர் பண்ண முடியும். அவர்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு ராசிக்கு ஏழரை சனி தொடங்குதுங்கிறது அந்த ராசிக்கு முன்னாடி, அதாவது 12ஆம் வீட்டுல சனி நுழையும் பொழுது விரய சனியாக 2.5 ஆண்டு காலமும், ராசிக்குள் 2.5 ஆண்டு காலம் ஜென்மச்சனியாகவும், ராசிக்கு 2ஆம் இடத்தில் 2.5 ஆண்டு காலம் பாதச்சனியாகவும் சனி பகவான் இருப்பார். அதற்கு பெயர் தான் ஏழரை சனி, அதாவது 2.5 ஆண்டுகள் விரயச்சனி, 2.5 ஆண்டு காலம் ஜென்மச்சனி, 2.5 ஆண்டு காலம் பாதச்சனி. ஆக மொத்தம் 7.5 ஆண்டு காலம் இந்த சனி பகவான் கொடுக்கும் பலன்கள் தான் ஏழரை சனி. அதுல மேஷ ராசி மேச லக்னத்திற்கு விதிவிலக்குன்னு சொன்னோமே அப்படின்னா அந்த விதிவிலக்கு தான் முதல்ல நம்ம பார்க்க போறோம். இந்த விதிவிலக்கு என்பது சனி பகவானின் தன்மை அப்படின்னா அது மந்தத்தன்மை. இருக்கக்கூடிய 9 கிரகங்களில் மிகவும் மெதுவாகவும் நீண்ட காலம் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி பகவானே. அதனாலேயே அவரை மந்தகாரகன்னு சொல்லக்கூடிய ஒரு பெயரையும் அவர் பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மீனராசிக்குள் வரும் பொழுது ஏழரை சனி தொடங்குகிறது. அது விரயச்சனியாக தொடங்குகிறது. அப்ப மந்தகாரகனான சனி விரயஸ்தானத்திற்கு வரும் பொழுது விரயங்கள் குறையும். இது மேசராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சிறப்பு. சனி என்பவர் மந்தகாரகன். அவர் குருவின் வீட்டில் வந்து அமர்ந்து சுபத்தன்மை பெறப்போகிறார். அப்ப அவர் விரயங்களை குறைப்பார், வீண் விரயங்களை தடுப்பார், தேவையற்ற செலவுகளை நீக்குவார்னு அர்த்தம். வேற ராசிக்கு இந்த பலன் பொருந்தாது. அதே மேச ராசிக்கு மட்டும்தான் விரயச்சனி செலவுகளை தடுப்பார், குறைப்பார், செலவுகள் வராமல் காப்பாற்றுவார். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஏழரை சனியை பார்த்து பயப்பட வேண்டியது. இன்னொன்னு, சனி பகவான் தான் உங்க ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் சரி லாபஸ்தானாதிபதியும். உங்களுக்கு தொழில் காரகனும் சனி பகவானே. 12 ராசிக்குமே தொழில் காரகன் சனி பகவான். அதுல உங்களுக்கு அவர் தொழில் ஸ்தானாதிபதியும் கூட லாபஸ்தானாதிபதியும். அப்ப லாபஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான சனி விரயஸ்தானத்திற்கு வரும் பொழுது பெரிய அளவிலான பண வரவை தருவார். நீங்க தொழில் செய்றீங்க, இவ்வளவு நாள் தொழில் முடங்கி இருந்தது, தொழில்ல பெரிய வளர்ச்சி இல்லை, வேலையாட்கள் பற்றாக்குறை, நல்ல வேலையாட்கள் அமையல, டீலர்ஷிப்ல ஒரு பெரிய அளவுல அவங்க பர்ஃபார்ம் பண்ணல, நீங்க ஏதாவது பிரான்ச்சைசி எடுத்திருக்கீங்க, அந்த பிராண்ட் ஓனரோட சப்போர்ட் இல்லைன்னா அது எல்லாமே இப்ப உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். வேலையாட்கள் வந்து நல்ல ஆட்கள் கிடைப்பார்கள். தொழில ஆர்டரே இல்லைன்னா இப்ப நல்ல ஆர்டர்ஸ் கிடைக்கும். பண வரவு அதிக அளவுல இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தான் இந்த விரயச்சனியில் சனி பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு தருவார். சனி பகவானுக்கு விசேஷ பார்வைன்னு உண்டு. எல்லா கிரகத்திற்கும் தான் இருக்கும் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்கும் பார்வை உண்டு. ஆனால் சனி பகவானிற்கு கூடுதலாக தான் இருக்கும் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தையும் தான் இருக்கும் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தையும் கூடுதலாக பார்க்கும் ஒரு விசேஷ சக்தி கொண்டவர். அப்படிப்பட்ட சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான ரிஷப ராசியை பார்ப்பார். அப்ப தனஸ்தானம் அப்படிங்கிற அந்த 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வியாபாரத்தின் வழியாக நல்ல வருமானம் வரும். அந்த வருமானம் வீட்டிற்கு பயன்படும், வீட்டுக்கு போய் பணம் சேரும். இவ்வளவு நாள் வேலைக்கு போனோம், தொழில் செஞ்சோம், வியாபாரம் பண்ணோம், காசு மிச்சமாச்சா அதை வீட்டுக்கு கொண்டுட்டு போய் நம்ம வச்சோமா அப்படின்னா இருக்காது. ஆனா அந்த நிலைமையை இப்ப சனி பகவான் மாற்றி விடுவார்.
குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடத்துவதற்கு அந்த பணம் பயன்படும். திருமண வயதில் யாராவது இருக்காங்கன்னா அவர்களுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைக்கும் ஒரு அமைப்பையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். சனி பகவானின் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியை பார்க்க போறார். அப்ப ஆறாம் இடம் என்பது வம்பு, வழக்கு, நோய், கடன் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அப்ப வம்புகள் குறையும், உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், வழக்குகள் முடிவுக்கு வரும், உங்களுக்கு சாதகமான வழக்கறிஞர் உங்களுக்கு கிடைப்பார். ஒரு வழக்கோட போக்கு உங்களுக்கு எதிராக போயிட்டு இருக்கு. ஆனா உங்களோட வக்கீல் திறமையா வாதாடுனா அதுல நீங்க வெற்றி அடைஞ்சிடலாம்னா இப்ப நீங்க வக்கீலை மாற்றி விடுவீர்கள். உங்களுக்கு சிறந்த திறமையான சமயோகித புத்தி உள்ள ஒரு வக்கீல் உங்களுக்கு கிடைப்பார். அதனால திடீர் திருப்பமாக உங்கள் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதற்கு அருமையான வாய்ப்பு உள்ள காலம். அடுத்தது நோய் இருக்கு, ஏதாவது ஒரு நோய்க்கு மருந்து மாத்திரை சாப்பிடுறோம், அது சரியாகல, கட்டுப்பாட்டுக்குள்ள வரல, அல்லது என்ன நோய் நமக்கு இருக்குன்னே தெரியல, ஹாஸ்பிட்டல் போறோம், டாக்டர் செக் பண்றாரு, எல்லா டெஸ்டும் எடுக்கிறோம், ஒன்னும் இல்லை, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடறாரு. வீட்டுக்கு வந்தா மறுபடியும் அதே வேதனைனா அதையெல்லாம் சரி செய்து கொள்வதற்கும் அதுக்கு சரியான மருத்துவம் இப்போ உங்களுக்கு அமையும். அப்ப தீராத நோய்களுக்கும் தீராத பிரச்சனைகளுக்கும் தீராத சிக்கல்களுக்கும் விடை கிடைக்கும். ஆறாம் இடமே கடனை குறிக்கக்கூடிய இடம். அப்ப கடன் கண்டிப்பாக குறையும். வட்டி கட்ட முடியாத ஒரு நிலைமையில தத்தளித்தவர்கள் கூட கடனை செட்டில் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்க போறார். 9ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு யோகங்கள் கிடைக்கும். ஆனால் அந்த யோகங்கள் உழைப்பால் கிடைக்கிறதா இருக்கும். 4 பேர் போட்டி போட்டு ஒரு ஆர்டர் எடுக்க போறீங்க, 4 பேர் இன்டர்வியூ போய் அட்டன் பண்றீங்க, அதுல உங்களோட பர்ஃபார்மன்ஸ்னால உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆனா அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு லாட்டரியவோ அல்லது நம்ம போய் அட்டன் பண்ணா போதும் கிடைச்சிடும், மாணவ மாணவிகள் போய் பேருக்கு எக்ஸாம் அட்டன் பண்ணா நல்ல மார்க் வந்துடும், அல்லது ஏதாவது ஒரு எக்ஸாம்ல இந்த ஒத்தையா ரெட்டையா பிடிச்சி இது அல்லது அதுன்னு மார்க் பண்ணிட்டு வந்தா கூட கிடைச்சிடும்னா அந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்காது. உங்களோட முயற்சிகளுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க முயற்சி செய்தால் மட்டுமே இந்த யோக காலம் பலன் தருமோ தவிர சனி 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக உழைக்காமல், முயற்சி செய்யாமல், வேர்வை சிந்தாமல், திட்டமிடாமல் செய்யும் எந்த காரியமும் வெற்றி அடையாது. அப்ப இந்த விரயச்சனி காலத்தில் எல்லா விஷயங்களையும் திட்டமிட்டு முறையாக முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளோ விளையாட்டு வீரர் வீராங்கனைகளோ சரியான பயிற்சி மேற்கொண்டால் அவர்களுக்கு அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். போட்டிகளில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாய்ப்பை கர்மகாரகன், ஜீவனகாரகன், தொழில்காரகன், கர்மஸ்தானாதிபதி, மந்தகாரகன், சனீஸ்வரன் என்றெல்லாம் புகழக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அள்ளி தருவார். உங்களோட ஜாதகத்தில் தசாபுத்தி சிறப்பாகவும் உங்கள் ஜாதகத்தில் சனி எந்த இடத்தில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். புதுசா ஒரு தொழிலை தொடங்க போறோம் அல்லது தொழிலை விரிவுபடுத்த போறோம், புதிய வாய்ப்புகளை நோக்கி நம்ம போறோம், புதிதாக வேலைக்கு முயற்சி செய்யறோம், ஏற்றுமதி இறக்குமதி செய்யலாம்னு நினைக்கிறோம், அல்லது ஏதேனும் ஒரு பிரான்ச்சைசி கொடுக்கவோ எடுக்கவோ, டீலர்ஷிப் கொடுக்கவோ எடுக்கவோ, எது செய்தாலும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுத்தி இதற்கு ஏற்றாற் போல் இருக்கா, அங்கிருக்கும் சனி பகவான் உங்களுக்கு ஏற்றாற் போல் பலனை தருவாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். முதல்ல உங்களோட குடும்ப ஜோதிடர்கிட்ட சனி பெயர்ச்சி பலன்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இல்ல இங்க எங்கிட்ட தான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி அதன்படி நீங்க உங்க பலன்களை தெரிந்து கொண்டு அதன்படி செயல்படுங்க. அரசியல்ல இருக்கோங்க, கலைத்துறையில இருக்கோம், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நிதானமான வெற்றியையும் ஒரு நிரந்தரமான ஒரு இடத்தையும் உறுதியாக கொடுக்கும். அப்ப நிதானமாக நிரந்தரமான இடத்தை நோக்கி பயணம் செய்யுங்கள். எந்த இடத்திலும் சுணங்கி விடாதீர்கள். எந்த இடத்திலையுமே தயங்காதீங்க. எந்த ஒரு முயற்சியும் தயக்கம் இல்லாமல் செய்யுங்கள். இந்த ஏழரை சனி மேச ராசியில முதல் சுற்றாகவோ மூன்றாவது சுற்றாகவோ இருப்பவர்கள் சற்று கவனமாக இருக்கணும். இரண்டாவது சுற்று நடக்கக்கூடியவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. அதுலயும் விரயச்சனி உங்களுக்கு நல்ல விதமான பலன்களையே தரும். உங்க ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன்படி அந்த அட்வைஸின் படி செயல்படும் பொழுது உங்களுக்கு எந்தவித சிக்கலும் இருக்காது. இந்த சனி பெயர்ச்சி காலம் உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குவதால் பரிகாரம் செய்து கொள்ளும் ராசியில் முக்கியமான ராசியாக மேச ராசி இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி எப்ப நடக்குதுன்னா மார்ச் 29ஆம் தேதி 2025 சனி பெயர்ச்சி சனிக்கிழமையிலேயே வருது. அந்த சனிக்கிழமையில சனி பெயர்ச்சி அன்னைக்கு சூரிய கிரகணமும் நிகழுது. 6 கிரக சேர்க்கையும் உங்க ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் வருது. இது பொதுவாக ஒரு சிறந்த கிரக அமைப்பு அல்ல. அந்த நாள் ஒரு சிறந்த நாள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இறைவன் இருக்கும் பொழுது நமக்கு என்ன கவலை? அதனால மேச ராசி மேச லக்னக்காரர்கள் கட்டாயம் அன்னைக்கு சனி பிரீத்தி பூஜையிலையும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பூஜையிலையும் அன்னைக்கு நடக்கக்கூடிய மகா ருத்ர வேள்வியிலும் அவசியம் கலந்துக்கணும். கட்டாயம் கலந்துக்கணும். குடும்பத்தோட கலந்துக்குங்க. நீங்க உங்க கையாலேயே யாகசாலையில் அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஹோம குண்டத்தில் உங்கள் கைகளாலேயே மூலிகைகளை போடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்படும். நீங்க அன்னைக்கு அதுல கலந்து கொண்டு அந்த நாள்ல வேற எந்த முக்கியமான முடிவுகளையும் எடுக்காதீங்க. முக்கியமான வேலைகளை அன்னைக்கு வச்சுக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு 6 கிரக சேர்க்கை சூரிய கிரகணம் 2019 நிகழ்ந்தப்பதான் கொரோனா தொற்று சைனாவுல முதல் முறையாக உருவானது. அது எப்படி இந்த உலகத்தை புரட்டி போட்டுச்சுன்னு எல்லோருக்குமே தெரியும். நம்ம நெஞ்சில் இருந்து இன்னும் அந்த நினைவுகள் நீங்கவே இல்லை. அப்படிப்பட்ட அதே கிரக அமைப்பு மீண்டும் மீன ராசியில வருது. முன்பு இது தனுசு ராசியில நடந்தது, இப்போ மீன ராசியில நடக்குது. ரெண்டுமே குருவின் வீடுதான். இந்த கிரக அமைப்பும் இந்த சூரிய கிரகணமும் சனி பிரீத்தியும் ஒரே நாள்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இது சேலம் மாவட்டத்துல தலைவாசல்ல இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில தான் இந்த மகா ருத்ர வேள்வி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த வேள்வியில் கலந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு சனி தோஷமும் நிவர்த்தி ஆயிடும், சனி பிரீத்தி நடந்துவிடும். அதே மாதிரிதான் உங்களுக்கு சூரிய கிரகண தோஷ நிவர்த்தியும் ஆயிடும். நவ கிரகங்களின் நல்லாசியும் நவ கிரகங்களுக்கு தோஷ நிவர்த்தியாகவும் இந்த பூஜை, இந்த வேள்வி நடைபெறுது. இது மிக பிரம்மாண்டமான ஒரு ஹோம குண்டத்தில் நடைபெற இருப்பதால் அனைவரும் குடும்பத்தினருடன் வந்து கலந்து கொள்ளுங்கள். இதுல எல்லோருமே பெருமளவுல கலந்துக்கணும். இந்த மாதிரியான ஒரு தோஷ காலங்கள்ல எல்லோரும் பலன் பெறணுங்கிறதுக்காக இதுல கலந்துக்கிறதுக்கு முன் அனுமதி கட்டணம்ங்கிறது 105 ரூபாய் ஒரு நபருக்கு. இந்த 105 ரூபாங்கிறது உங்க பெயர், ராசி, நட்சத்திரத்தை சங்கல்பம் பண்ணிடுவோம் நாங்களே. இந்த மாதிரி ஒரு 6 கிரக சேர்க்கை, சூரிய கிரகணம், சனி பெயர்ச்சி, இது எல்லாமே சனிக்கிழமையிலே நிகழுது. ஒரு பெரிய விதமான சிக்கல்கள் எதுவும் யார் வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடாது, எல்லோருமே கலந்துக்கணுங்கிறதுக்காக இதுல கலந்துக்கிறதுக்கு அனுமதி கட்டணம்ங்கிறது 105 ரூபாய் ஒரு நபருக்கு. இப்ப உங்க குடும்பத்துல 4 பேர் இருக்கீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் 105 ரூபாய் செலுத்தி நீங்க முன்பதிவு செஞ்சுக்கலாம். அந்த முன்பதிவு செய்யற உங்க எல்லோருக்குமே வந்து உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தை நாங்க ஹோமத்துல சங்கல்பம் பண்ணிடுவோம். நீங்க நேர்ல வந்து வேணாலும் கலந்துக்கலாம். இந்த ஹோமத்துல நேரில் கலந்து கொள்ளும் எல்லோருக்குமே ருத்ராட்சத்தோட கூடிய கழுத்தில் அணிந்து கொள்ளக்கூடிய ருத்ராட்ச கவச மாலை இலவசமாக வழங்கப்பட இருக்கு. அது பூஜிக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படும். அந்த இலவச ருத்ராட்ச கவச மாலையை நீங்க பெறுவதற்கும் இந்த ஹோமத்தில், இந்த வேள்வியில், பிரம்மாண்ட வேள்வியில் கலந்து கொள்வதற்கு, இலவச பிரசாதம் பெறுவதற்கும் முன்பதிவு செஞ்சுக்கிறதுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிடணும். இந்த ஆலயம் சேலம் மாவட்டத்திலிருந்து சென்னை போகும்போது 70 கிலோமீட்டர் தொலைவுல தலைவாசல்ங்கிற ஊர்ல இருக்கு. சென்னையிலிருந்து வரும்போது கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் போற வழியில 30 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. இந்த ஆலயத்தின் பெயர் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். இந்த மகா ருத்ர வேள்வி, சனி பிரீத்திக்கான பூஜை, சூரிய கிரகண தோஷ நிவர்த்திக்கான இந்த பூஜையை முன்னின்று நானே நடத்தி வைப்பதால் அந்த நாளில் நம்ம எல்லோருமே ஆலயத்தில் வந்து தரிசனம் செய்வோம். யாக பெருவிழாவில் கலந்து கொண்டு தோஷ நிவர்த்தி பெற்று நவகிரகங்களின் நல்லாசியோடு வாழ்க்கையை வளமாகவும் பசுமையாகவும் மாற்றிக்கொள்வோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு நம்பிக்கை தரும் விதத்திலும் உங்களுக்கு பயனுள்ள விதத்திலும் இருக்கும் அப்படின்னு நீங்க நம்புனா இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்ற மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் இன்னொரு சிறந்த வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.